உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
இந்த வருஷம் ரொம்ப கூட்டமா இருக்கு sabarimalaila. இந்த அளவுக்கு கூட்டம் வந்து வர்றதுக்கான காரணம் என்ன?
எங்க பாஷையில சொன்னா டிஆர்பி இன்க்ரீஸ் ஆயிடுச்சு அப்படின்னு நாங்க சொல்லுவோம். மகத்துவங்கள் வந்து இன்னைக்கு இருக்கிற பிலோ 25க்கு அதிகமா தெரிஞ்சிருச்சு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம நினைச்சுப்போம் நம்ம இந்த கோயிலுக்கு போயிட்டோம், நமக்கு இன்னைக்கு குடுப்பனை இருக்கு அப்படின்னு. இல்லவே இல்லை, அவங்க நம்மள இன்னைக்கு பார்க்கணும்னு முடிவு பண்ணிருக்காங்க. இதுல ரொம்ப உச்சக்கட்டம் வந்து ஐயப்பன். ஐயப்பன் நினைச்சா மட்டும்தான் உங்களை பார்க்க முடியுமே தவிர நீங்க நினைச்ச போதெல்லாம் போய் ஐயப்பனை பாக்குற மாதிரியான கடவுள் அவரு கிடையாது.
இப்போ ஐயப்பனுக்கு மாலை போடுறது வந்து நேர்ந்துகிட்டு மாலை போடுறாங்க சில பேர். ஃபேமிலியில யாருக்காவது உடம்பு முடியல, அது குணமாகணும் இருக்கு சார்.
சின்ன பிள்ளை 4 வயசாயும் பேசிக் அது மட்டும்தான் வந்திருக்கு. நான் என்ன சொன்னேன், ஒண்ணுமே கொடுக்காதம்மா, சரணம் புக்கை கையில கொடுத்துரு, படிப்பாளா படிப்பானா அப்படின்னா படிச்சுட்டு சும்மா அதை என்ன சரணம் ஐயப்பா, அச்சன் கோயில் அரசனே சரணம் ஐயப்பா, நீ பக்கத்துல இருந்து சொல்லிட்டே இரு அப்படிங்கும்போது நான் இப்ப லைட்டா சவுண்ட் வர மாதிரி இருக்குண்ணா அப்படின்னு இருக்காங்க.
பெரிய பாதையில வந்து நான் இன்னும் போகல அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா,
நீங்க அதை பத்தி ஏதாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? இல்ல போகணும்னு உங்களுக்கு ஆசை இருக்கா?
ஒரு மிகப்பெரிய அட்வென்ச்சரா கிட்டத்தட்ட 48 கிலோமீட்டர்ஸ் வந்து நம்ம நடந்து போற, எருமேலியில ஆரம்பிச்சு பம்பை வரைக்கும் நம்ம நடந்து போறது வந்து சின்ன விஷயம் கிடையாது.
ஓகே,
அழுதா மலை அப்படின்லாம் ஒரு ஏரியா அதுக்குள்ளார வருமா, அதுக்குள்ளார இந்த 48ல அழுதா மலைன்னு அது வந்து ஏறி இறங்குறவங்க அழுகாம ஏறி இறங்க முடியாதுங்கிற பேராலதான் அது அழுத மலை.
அதுக்குள்ளேயே. ஓகே.
உங்க நல்லா இருக்கிற உங்களை அழுவ வைக்கும், இப்படி கை வச்சுதான் ஏறணும். சோ இது எல்லாமே கேள்விப்பட்ட போது எனக்கு செம்ம ஆசையா இருக்கு. ஆனா நிச்சயமா பெரிய பாதையில என்னோட ஆயில் முடியறதுக்குள்ளார ஒரு தடவை நான் போவேன்.
பெரிய பெரிய கோவில்கள்ல வந்து சேஃப்டி அப்படிங்கிறது எப்படி இருக்கு சார்?
அவங்க இடத்துக்கு தான் நம்ம போறோமே தவிர நம்ம இருக்கிற இடத்துக்கு அவங்க வரலை. அங்க சேஃப்டி பர்பஸ்ங்கிறத வந்து எவ்வளவு ஒரு கவர்மெண்ட் கொடுக்கும்? ஒரு ஒரு மனிதனுக்கும் கூட ஒருத்தரை வந்து ஸ்டென் போட்டு அனுப்ப முடியுமா?
கண்டிப்பா.
சோ இதுல கவர்மெண்ட்டை குறை சொல்றதும் தப்பு.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட யாரு இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் பேர் சொன்னா தெரியாதவங்களே கிடையாது. ஸோ எல்லாருடைய வீட்லயும் இவருடைய முகம் கண்டிப்பா எஸ்டாப்ளிஷ் ஆயிருக்கும். அந்த மாதிரியான ஒரு சீரியல் ஆக்டர் ராஜ்கமல் அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கங்க. வணக்கங்க, ரொம்ப நல்லா இருக்கேங்க. ஸோ நல்லா இருக்கு இந்த பேரே ஆதன் மீடியா அப்படிங்கிறது வந்து நல்லா இருக்கு.
Okay sir, thank you sir.
So முதல்ல இதுல எனக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. நன்றிங்க.
Sir, இந்த சீரியல் ஷூட் கேப்லயும் எங்களுக்கு நீங்க இன்டர்வியூ கொடுக்கறதுக்கு பெர்மிஷன் கொடுத்ததுக்கு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் சார்.
சந்தோஷங்க, சந்தோஷங்க.
சார், இப்போ நிறைய வந்து நம்ம அந்த sabarimalaikku மாலை போடுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க சார்.
ம்.
நீங்களும் வந்து நாங்க உங்களோட ரீல்ஸ்லயும் சரி உங்களை பத்தி ஃபாலோ பண்றப்போ கண்டிப்பா sabarimalaiyai பத்தி ஒரு vlog வந்து போட்டிருப்பீங்க வருஷம் வருஷம். ஸோ அதுவும் இல்லாம உங்களோட ஃபேமிலி கூட உங்களோட குழந்தைகள் கூடயும் நீங்க போட்டிருப்பீங்க.
ஆமா ஆமா
ஸோ இந்த வருஷம் வந்து நீங்க மாலை வந்து சீக்கிரம் கழட்டிட்டீங்க.
ஆமா.
ஸோ இதுக்கான ரீசன் என்ன சார்?
இல்ல, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எந்த கடவுளை பார்க்க போனாலும் ஒரு சேயிங் ஒண்ணு மைண்ட்ல வச்சுக்கணும். It is not darshan what we get, it is the darshan what they give. நம்ம நினைச்சு போய் எந்த கோயிலுக்கும் போக முடியாது. நம்ம நினைச்சுப்போம் நம்ம இந்த கோயிலுக்கு போயிட்டோம், நமக்கு இன்னைக்கு குடுப்பனை இருக்கு அப்படின்னு. இல்லவே இல்லை. அவங்க நம்மள இன்னைக்கு பார்க்கணும்னு முடிவு பண்ணிருக்காங்க. அப்படின்னாதான் உங்க தெருவுல இருக்கிற ஒரு சின்ன பிள்ளையார பார்க்கணும்னா கூட உங்களுக்கு அன்னைக்கு ஒரு குடுப்பனை வேணும். இது நான் சொல்றது கொஞ்சம் எக்ஸாகரேஷனா இருக்கும், பட் இதுதான் ஃபேக்ட். இதுல ரொம்ப உச்சக்கட்டம் வந்து ஐயப்பன். ஐயப்பன் நினைச்சா மட்டும்தான் உங்களை பார்க்க முடியுமே தவிர நீங்க நினைச்ச போதெல்லாம் போய் ஐயப்பனை பாக்குற மாதிரியான கடவுள் அவரு கிடையாது. ஒரு 4 வருஷம் என்னை வந்து போனதே தெரியாம என்னை அழகா கூட்டிட்டு போனாரு. இந்த வருஷம் ரொம்ப ஆசையா மாலை போட்டேன். இந்த வருஷம் என்னன்னா, ஒரு ஒரு வருஷமும் திரைத்துறையில நம்ம வளர்ந்துகிட்டே வர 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 லைக் நம்ம இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோயர் ஏறிக்கிட்டே போவோம்ல, இந்த வாட்டி ஒரு 2 லட்சம் பேர் இருக்காங்கடா, அப்ப நம்ம சொல்றத ஒரு 2 லட்சம் பேர் கேட்க போறாங்க.
ம். கண்டிப்பா.
அப்ப நம்ம வந்து என்ன பண்ணுவோம், நம்ம சாமி ஐயப்பனை வந்து நம்ம மாலை போட்ட சந்தோஷத்துல இருந்து எல்லாத்தையும் நம்ம உலகத்துக்கு சொல்லணுங்கிற ஆசையில நான் மாலை போட்டேன். இது என்னுடைய ஆசை. பட் அவரோட ஆசை என்னன்னா, இந்த வாட்டி நீ வர வேணாம் தம்பி, நீ இந்த ஒரு வருஷம் வந்து ரெஸ்ட் எடு அப்படின்னு அவர் முடிவு பண்ணது பண்ணிட்டு, என்னோட மனைவி திருமதி லதா ராவ் அவங்களோட தந்தை வந்து ஆக்சுவலா ஹெல்த்தியா தான் இருந்தாங்க. பட் நான் மாலை போட்டதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே ஸ்டேஜ் வந்து உடம்பு முடியாம போயிட்டே இருந்துச்சு. பட் அவர் இறக்க போறதுக்கு ஒரு 2 நாள் முன்னாடி கூட நான் அவரை போய் பார்க்கும்போது அவர் சொன்னாரு, கமல் நீங்க கண்டிப்பா இந்த தடவை sabarimala போயிடுவீங்க, என் உடம்புக்கெல்லாம் ஒன்றும் ஆகாது, கவலைப்படாதீங்கும் போது நான் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். அவருக்காக தான் இந்த தடவை நான் நினைச்சுக்கிட்டேன். பட் அது பேசிட்டு வந்து 2 நாள்ல வந்து அவர் தவறிட்டார்.
இப்போ வந்து இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ வந்து இந்த வருஷம் ரொம்ப கூட்டமா இருக்கு sabarimalaயில. சோ இதுக்கு முன்னாடி வந்து கூட்ட நெரிசல்களை வந்து கண்ட்ரோல் பண்றது கொஞ்சம் டஃபா இருந்தாலும் இந்த வருஷம் நிறைய பேர் அதனால பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி. சோ இந்த அளவுக்கு கூட்டம் வந்து வர்றதுக்கான காரணம் என்ன சார்?
எங்க பாஷையில சொன்னா டிஆர்பி இன்க்ரீஸ் ஆயிடுச்சு அப்படின்னு நாங்க சொல்லுவோம். sabarimalaயோட டிஆர்பி, அவரோட மகத்துவங்கள் வந்து இன்னைக்கு இருக்கிற பிலோ 25க்கு அதிகமா தெரிஞ்சிருச்சு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா நீங்க சும்மா இந்த இன்டர்வியூ முடிச்சுட்டு ஃப்ரீயா இருக்கும்போது என்னோட இன்ஸ்டாகிராம் எடுத்து பாருங்க. நான் ஒரு அரகுற மாலை போட்ட ஆள் தான்.
ம்.
நான் இன்னும் ஒரு முழுசா தெரிஞ்ச குருசாமியோ இல்ல முற்றிலும் தெரிந்த முனிவரோலாம் இல்ல. நான் வந்து கேள்வி ஞானத்துல பேசுறவன் தான்.
ம்.
ஆனா என்னோட ஒரு ஒரு வீடியோவும் 1 மில்லியன் போது.
ம்.
அதுக்கு கீழே அவங்க கேட்கிற கேள்விகள் பாத்தீங்கன்னா, அவங்களோட ஐடிஸ் எல்லாம் தொட்டு பாத்தீங்கன்னா எல்லாமே it's Fox, it's goods அப்படின்னு எல்லாமே அந்த பசங்க தான் ஃபுல்லா.
ஆமா.
எல்லாருக்குமே மாலை பொண்ணுங்கிற இன்ட்ரெஸ்ட் வந்து வரும்போதே நான் ஃபர்ஸ்ட் ஒரு 2 கண்டென்ட் போட்டோன்னே எனக்கு தெரிஞ்சுட்டேன், இந்த வாட்டி sabarimala வந்து வேற லெவல்ல இருக்க போகுது அப்படின்னு.
ஆ.
ஏன்னா எல்லாருக்கும் ஆசை இந்த தடவை. அதுல என்ன வந்துருச்சுன்னா, நான் ஏன் இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய வேற வேற ஆட்கள் கூட அவங்க வந்து அவங்களோட இன்ட்ரெஸ்ட்டை காட்டிட்டாங்க.
ம்.
அதுதான் இப்போ இந்த லெவல்ல இருக்க கூட்டம் வந்து ஜோதிக்கு தான் இருக்கும்.
ம்.
ஜென்ரலா மகர ஜோதி டைம்ல தான் நம்மளால நெருங்க முடியாத அளவுக்கு கூட்டம் இருக்கும்.
ஆமா.
ஆனா இப்பவே கடந்த ஒரு 10 நாளா அது ஜோதி மாதிரி தான் இருக்கு. வேற லெவல்ல அது கூட்டம். இதை எப்படி அந்த கவர்மெண்ட்டும் அந்த தேவஸ்தானமும் சமாளிக்க போறாங்கிறது வந்து பயங்கரமான ஒரு ஒரு டஃப்பான டாஸ்க் தான். ஏன்னா மொதல் ஒரு 4 நாளே கேரளா போலீஸ்ல இருந்து அது சிஆர்பிஎஃப் போயிடுச்சு.
கண்டிப்பா. ம்.
இப்போ சிஆர்பிஎஃப் இருந்து அடுத்து ராணுவமே டைரக்டா வந்து இறங்கணும் போல இருக்கு.
கண்டிப்பா.
ஆல்மோஸ்ட் என்னோட ஒரு பர்சனல் சஜஷன், இது கரெக்டா தப்பான்னு கூட தெரியல, பர்சனல் சஜஷன் என்ன, இந்த 2 மாசத்துக்கு திருப்பதி மாதிரி நைட் ஒரு 12 மணி வரைக்கும் திறந்து வச்சு காலையில 3 மணிக்கு திறந்து வச்சு அப்படி அடிச்சா மட்டும்தான் இது ஒர்க் அவுட் ஆகும்.
ம்.
பட் நம்ம கோயில்களை விட கேரளா கோயில்கள் வந்து அவங்க வேற லெவல்ல அவங்க ஸ்ட்ரிக்டா நம்பூதிரிஸ் வந்து டைமிங்னா டைமிங் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போவாங்க.
ம்.
ஆனா இனிமேல் அப்படி ஒரு கம்போசிஷனுக்குள்ளார sabarimala யை கொண்டு வர முடியும்னு எனக்கு தோணல.
ஓகே.
அதனால இந்த தடவை எல்லாருக்குமே மாலை போடணுங்கிற இன்ட்ரெஸ்ட் இருக்கு. எத்தனை பேர் 48 நாட்கள் இருக்காங்கன்னு தெரியல. ஆனா நான் ஒரு 3 நாள் போட்டு போயிட்டு வந்தேன் சாமி, ரொம்ப நல்லா இருந்துச்சு, அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்தேன், நல்லா இருந்துச்சு அப்படின்னு மட்டுமே என்கிட்ட ஒரு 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 குறைஞ்சது 200-300 பேர் எனக்கு டிஎம் பண்ணியிருந்தாங்க.
ஆ. ஓ.
எல்லாருமே என்ன சொன்னாங்க, நீங்க போக முடியல சாமி, உங்களுக்கு பதிலா நான் போனேன், உங்க மாமனார் ஆன்மா சாந்தி அடையணும்னு வேண்டிக்கிட்டேன் அப்படின்னு அவ்வளவு விஷயங்கள் சொல்லிருந்துச்சு.
ஓகே.
ஸோ அந்த ஐயப்பனோட விழிப்புணர்வு சோசியல் மீடியாவோட விஷயங்கள்ல சேர்ந்து இன்னும் அதிகமா இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
அதால தான் கூட்டம்
சார், நாங்க இப்ப ரீசெண்டா வந்து சில வீடியோஸ் எல்லாம் பார்த்தோம். அதுல வந்து நிறைய பேர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எங்களால கேரளா வரைக்கும் போக முடிஞ்சது, எங்களால சுவாமிய வந்து பார்க்க முடியல, அந்த அளவுக்கு கூட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
பார்க்க முடியல.
இதை வந்து நாங்க இவ்ளோ ஆசையா மாலை போட்டு நாங்க போறோம் சாமியை பார்க்கணும் அப்படின்னு, ஆனா அந்த ஒரு குடுப்பனை எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு ஏக்கம். சோ நீங்க நிறைய தடவை சாமியை பார்த்திருப்பீங்க, அந்த ஒரு பிளெஸ்ஸிங் எப்படி இருக்கும்னு சொல்ல முடியுமா?
செம்ம பிளெஸிங் அது. அது வந்து அவ்வளோ ஈஸியா கிடைக்காது. இப்ப நிறைய தடவை பார்த்திருக்கோம் அப்படின்னா அதுக்கு நாங்களும் கிட்டத்தட்ட 4 மணி நேரம் 5 மணி நேரம் எங்க பீரியட்ல நின்று அது மலை ஏறும் போது சர்ருன்னு பம்பையில இருந்து ஏறிடுவோம்.
ம்.
நாங்க சின்ன பாதை தான் போயிருக்கோம், பெரிய பாதை போற புண்ணியம் எனக்கு இன்னும் கிடைக்கல. எல்லாமே அந்த டீம் தான்.
ஆ.
இப்ப நமக்கு எப்படி, இப்ப நீங்க ஒரு யூனிட்டா இருக்கீங்கல்ல, இப்ப உங்களுக்குள்ளார ஒரு நான் சிங்க்னா இது பண்ண முடியாது.
ம்.
சோ அந்த குருசாமி என்ன சொல்றாரோ அதை பிடிச்சுதான் நாங்க அப்படியே இதுல போயிட்டு இருப்போம்.
கண்டிப்பா.
எங்க குருசாமி வந்து என்ன சொல்லியிருக்காரு, பெரிய பாதை கொஞ்சம் கூட்டிட்டு போறேன், வெயிட் பண்ணுங்க, இப்போதைக்கு சின்ன பாதையில வாங்கன்னு தான் சொல்லியிருக்காரு. சின்ன பாதைங்கிறது ரொம்ப ஈஸியா இருக்கும், அழகா நம்ம பாட்டுக்கு ஏறி சர்ருன்னு போயிடலாம். ஆனா அந்த கிட்டக்க போனப்புறம் இங்கதான் இருக்கும். இப்ப நீங்களான இருக்கிற தூரத்துல சாமி கோயிலுக்கு தெரியும், ஆனா உங்ககிட்ட நான் வரதுக்கு 5 மணி நேரம் ஆகும்.
ம். ஓகே.
இப்படி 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 இருக்கும் கியூ.
ஓ, அவ்வளவு கிரௌட் இருக்கு. ஓ.
அந்த கியூல நிக்கிறது, அது அந்த இருமுடியோட நிக்கிறது வந்து வேற லெவல்ல ஒரு சவாலா தான் இருக்கும். பட் இந்த தடவை என்னன்னா பம்பேல இருந்தே அந்த கூட்டம் வந்து அப்படி நிக்குதுன்னு சொல்லும் போது அந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. உண்மையிலேயே டஃப்பான டாஸ்க் தான். அந்த மக்கள் நிறைய பேரோட வீடியோஸ் நானும் பார்த்தேன். அப்படி இருந்து பார்க்கணுங்கிறது ஐயப்பனோட ஒரு இதுன்னா நம்ம அதை வந்து மாத்த முடியாது, அப்படி நின்னுதான் பார்த்தாகணும்.
ம். ஓ.
ஏன்னா கேரளா கவர்மெண்ட் என்ன ஆள் கொடுத்தா கூட்டிட்டு வராங்க இல்லையா?
ஆமா, கண்டிப்பா.
இப்ப பாத்தீங்கன்னா அங்க கேரளாக்காரங்களே இல்லை. என் கூட இப்ப இந்த சீரியல் நடிக்கிறவர் கேரளாக்காரர் தான், அவர் ஹீரோவா நடிக்கிறாரு, ராஜீவ்னு பேரு.
ம். ஆமா. ஆ.
அவர்லாம் என்ன சொல்றாரு, கேரளா மக்களே போக மாட்டோம்டா, வர்றது ஃபுல்லாமே தமிழ்நாடு, ஏபி, கர்நாடகா தான் வராங்க.
ம்.
சோ அவங்கள வரும்போது கேரளா கவர்மெண்ட்டுக்கு அவங்க என்ன பண்ணிருப்பாங்க, இன்னைக்கு ஒரு 50,000 பேர் வந்துருவாங்க அப்படின்னு ஒரு கட்டு போட்டு வச்சிருப்பாங்க.
ம்.
All of a sudden over நைட்ல ஒரு 1.5 லட்சம் பேர் வந்தா கவர்மெண்ட் தான் என்ன பண்ணும்? இதுல வந்து யாரையுமே குறை சொல்லி ஒன்னும் பிரயோஜனம் இல்லை. நீங்க குறை சொல்றவங்கள பாக்குறீங்க, நான் வந்து அந்த கூட்டத்திலையும் அந்த குறைகளையும் தாண்டி நான் ஐயப்பனை நேத்து பாத்துட்டேன் சாமி அப்படின்னு சொல்றவங்கள நான் பாக்குறேன்.
ம். ம்.
சோ கொஞ்சம் பொறுமை வேணும். எந்த ஒரு பெரிய விஷயமும் உடனே கிடைச்சிராது. சோ அதுக்காக நம்ம போராடி தான் ஐயப்பனை பார்க்கணுங்கிறது என்னுடைய கருத்து. அவ்வளவு.
Okay sir. So முக்கியமா வந்து நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒருத்தர் மாலை போட்டோம்னா அந்த மாலை போடுற டைமுக்கு வந்து அந்த 48 நாள் வந்து அந்த என்னென்ன கடமைகள்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும், விரதங்கள், இதெல்லாம் வந்து இருக்கிறாங்க. ஆனா அந்த மாலை கழட்டி முடிச்சோடனே வந்து பேக் டு அதே ஃபார்முக்கு வந்துடுறாங்க.
ம்.
அவங்க பழைய மாதிரி எப்படி இருந்தாங்களோ அப்படியே ஆயிடுறாங்க. சோ இந்த மாதிரியான அந்த விரதங்களையும் நம்ம மனசு சுத்தமா இருக்கிறதுக்கு அந்த மாலை கழட்டி முடிச்சோடனே ஏன் இருக்க மாட்டுறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குள்ளேயும் இருக்கு.
ம்.
இதை எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
கண்டிப்பா. இல்ல, அதுக்குதான் அந்த காலத்துல வந்து 48 நாட்கள்னு அதை வச்சாங்க.
ம்.
48 நாளுங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு அமாவாசை வரும், ஒரு பௌர்ணமி வரும், ஒரு பிரதோஷம் வரும், ஒரு ஏகாதசி வரும், எல்லாமே அதுக்குள்ளார வரதால என்னென்னைக்கெல்லாம் நம்ம மூட் ஸ்விங் வந்து இப்போ ஒரு பிரதோஷ அமாவாசை காலங்கள்ல நமக்கு நான்வெஜ் வேணுங்கிற மாதிரி தோணும், பௌர்ணமியில வேணாம், இது மாதிரி நிறைய இருக்குது. இது எல்லாத்தையும் கடந்து போய் அந்த 48 நாட்களுக்கு ஒரு மது இல்லாமல், ஒரு மாது இல்லாமல், இந்த மாதிரி ஒரு நான்வெஜ் இல்லாம நம்ம இருந்துட்டு வந்துட்டோம்னாலே அந்த 48 நாட்கள் ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ணாலே அது பழக்கம் ஆயிடும் அப்படிங்கறத வந்து அது சொல்றாங்க.
ம்.
இந்த இடத்துல இன்னைக்கு ஜென்ரேஷனுக்கு 2023க்கு நான் என்ன சொல்லுவேன்னா, ஒருத்தர் போறாரு, நிறைய கெட்ட பழக்கம் இருக்கிறவரு, 48 நாள் இல்லாம அது முடிச்சுட்டு வந்துட்டோடனே மலையில இருந்து இறங்கினோடனே அவருக்கு அது வேணுங்கிற தாட் வருது இல்ல, அப்ப வந்து அவருக்கு நெக்ஸ்டா ஒரு கேரக்டர் இருக்கும்ல, லைக் அம்மாவோ இல்ல மனைவியோ, அதை வந்து கரெக்டா சிண்டை பிடிச்சு, இப்ப இத்தனை நாள் இல்லாம இருந்தல்ல, இதுக்கப்புறம் நீ இருந்தேன்னா நான் வேற மாதிரி ரியாக்ட் பண்ணுவேன்.
ம். ஆ. ம். ஆ.
இதை நான் ஆக்சுவலா ஒரு வீடியோவா சொல்லணும்னே நினைச்சிருந்தேன்.
ம்.
ஏன்னா ஒரு குழந்தை எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருந்துச்சு, அங்கிள் எங்க அப்பா வந்து நிறைய குடிப்பழக்கத்திலே இருக்காரு, அவரை வந்து நீங்க ஒரு தடவை மீட் பண்ணி எப்படியாவது நீங்க மாலை போட வச்சிருங்க, நீங்க மாலை போட வச்சிட்டீங்கன்னா வந்து அவர் திருந்திடுவாருன்னு.
ம். ம்.
அப்ப நான் அந்த குழந்தைக்கு பெரிய ரிப்ளை ஒண்ணு அடிச்சேன், தங்கம் நான் சொல்றதை விட நீ சொல்ற உங்க அப்பா கிட்ட, நான் யார்ரா?
ம். ஆ.
அடுத்த கேள்வி அவர் என்ன கேட்பாரு, நீ யார் ராஜ்கமல் பெரியாள் என்ன சொல்ற அப்படின்னு கேட்டுருவாரு.
ம்.
நீ என்ன பண்ண, அப்பா நான் இன்னைக்கு சாப்பிட மாட்டேன்ப்பா, நீ மாலை போடணும்ப்பா அப்படின்னு சொல்லி ஒரு தடவை மாலை போட்டு வச்சிடுறா, அதுக்கப்புறம் உங்க அப்பாட்ட நான் பேசினா அவர் அப்படி கொண்டு போறேன்டா அப்படின்னு சொன்னேன்.
ம்.
சோ இந்த கெட்டு போற பழக்கங்கள் வந்து மனிதர்களுக்கு இருக்கிற பழக்கம் தான். சில சாமிகள்லாம் மலையில இருந்து இறங்கும் போதே டக்குன்னு நமக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்கிற சாமிகள் இருக்காங்க.
ஆ.
ஆனா அவங்களுக்கு நெக்ஸ்ட் ஒரு கேரக்டர் இருக்கு பாத்தீங்களா, அந்த கேரக்டரோட மேல இருக்க அந்த லவ் தான், அது அம்மாவா இருக்கலாம், அப்பாவா இருக்கலாம், மனைவியா இருக்கலாம், யாரா வேணா இருக்கலாம், அதுதான் இவங்களை கொண்டு போகணும். அடுத்த வீட்டுல வாழ்ற ஐயப்பனா அந்த கேரக்டர் இருக்கணும் இருந்து. ஏன்னா இந்த கேரக்டரால முடியாதுன்னு சொல்லவே இல்லை, 48 நாள் இருந்துருச்சு.
ம்.
அப்ப அதுக்கு கொஞ்சம் அந்த மதுவோட வாசனையும் அந்த தப்பான விஷயங்களோட எண்ணங்கள் கொஞ்சம் தள்ளி தான் இருக்கணும். அப்படியே சிண்டை பிடிச்சி கரெக்டா தூக்கிடுச்சுன்னா இது தப்பிக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. பட் இது எந்த அளவுக்கு கரெக்டுங்கிறது தெரியல.
ஓகே
என் மனசுல பட்டதை நான் சொல்லியிருக்கேன், அவ்வளவுதான்.
ஓகே சார். சோ அதே மாதிரி இந்த sabarimala க்கு மாலை போடுறவங்களுக்கு வந்து நிறைய சந்தேகங்கள் இருக்கு.
ம்.
சோ முத தடவை ஒருத்தர் மாலை போடுறாருன்னா அவர் என்னென்ன மாதிரியான ஃபார்மாலிட்டிஸை ஃபாலோ பண்ணணும்? நான் மாலை போட்டிருக்கேன், எனக்கு அந்த கரெக்டான ஃபார்மாலிட்டிஸ் என்னென்ன இது பண்றதுன்னு தெரியல அப்படின்னு இருக்காங்க.
ம்.
அதுல ரீசெண்டா இப்ப நான் ஒரு கொஸ்டின் ஒண்ணு பார்த்தேன். எங்க ஹஸ்பண்ட் வந்து மாலை போட்டிருக்காரு, அந்த மாலை வந்து சிக்கிக்கிடுச்சு, எங்களால அதை சரியா எடுக்க முடியல, ஒண்ணு அதை கலட்டி எடுக்கணுமா இல்ல அப்படியே எடுக்கலாமா, அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க.
ம். ம். ம்.
சோ அதுக்கு என்ன பண்ணணும் சார் ப்ராப்பரா?
ஸோ ஃபர்ஸ்ட் நீங்க கேட்ட கேள்வி வந்து ரூல்ஸ் அப்படிங்கிறது முதல் தடவை மாலை போட்டாலும் சரி, 50வது தடவை மாலை போட்டாலும் ரூல்ஸ் ஒன்று தான். Very simple. அதாவது அவங்க வந்து இந்த மாதிரி இயல்பான காஸ்டியூம்ஸ்ல இல்லாமல் அவங்க வந்து காவி உடை போட்டுக்கணும். காவி உடை போட்டிருக்கிறது அவங்களுக்காக இல்லை, மற்றவர்களுக்கு தெரியணும் தான் ஒரு சாமி ஆயிருக்கேன் அப்படின்னு மற்ற சாமிகளுக்கு தெரியணும். அதாவது நாங்க மாலை சாமி போட்டாலே மற்றவர்களையும் சாமியா தான் பார்ப்போம். ஸோ மற்ற சாமிகளுக்கு நான் இந்த மாதிரி ஒதுங்கி இருக்கேன். சப்போஸ் இப்போ ஒரு பெண்கள் வந்து அவங்களோட ரெகுலர் சைக்கிள்ல இருக்காங்கன்னா அவங்க கூட இவரை பார்த்தோன்னே அந்த பெண்கள் வந்து இப்படி ஒதுங்கி போயிடுவாங்க.
ம். ஆ.
ஸோ அதுக்காண்டி தான் இந்த ட்ரெஸ் போடணும். ஸோ நம்பர் 1 ட்ரெஸ் போடணும். நம்பர் 2 காலையில எந்திரிச்சோனே குளிக்கணும். கண்டிப்பாக 108 சரணம் சொல்லணும். ஐயப்பனுக்கு தன்னால முடிந்ததை வந்து ஒரு படையலா படைக்கணும். அது வந்து பெரிய விருந்தெல்லாம் வேண்டாம். சும்மா ஒரு சின்ன ஆப்பிள் வாங்கி வச்சாலோ தன்னால என்ன முடியுமோ கொஞ்சோண்டு சர்க்கரையை வச்சு பூஜை பண்றவங்க கூட இருக்காங்க. அந்த மாதிரி பூஜையை பண்ணணும். கண்டிப்பா நெத்தியில சந்தனமும் குங்குமமும் இட்டுக்கணும். மாலையை நல்லா தெரியிற மாதிரி போட்டுக்கணும். போட்டுட்டு அப்புறம் அவங்க அடுத்த கட்டமா எந்த வேலை பாக்குறாங்களோ அந்த வேலைக்கு போகலாம்.
ம்.
அது வந்து கறி வெட்டுற வேலையா இருந்தாலும் சரி, இல்ல சுடுகாட்டுல இருக்கிற வெட்டியான் வேலையா இருந்தாலும் சரி, இல்ல மார்ச்சரியில வந்து பிணங்களை அறுத்து கூறு போடுறவரா இருந்தாலும் சரி, அவங்க வேலைக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அதே மாதிரி அவங்க நாள் பூரா வந்து நான்வெஜ் சாப்பிடாம நல்ல வெஜிடேரியன் சாப்பிடணும்.
ம்.
நிறைய பேர் என்கிட்ட சொல்றாங்க, இல்ல இல்ல ஹோட்டல்ல சாப்பிடக்கூடாதுன்னு. அதையும் நான் ஏத்துக்க மாட்டேன். ஏன்னா இன்றைய காலகட்டத்துல நானே ஷூட்டிங் வரும்போது எங்க இப்ப என்னோட வீடுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை.
ம்.
நான் எங்க போய் வீட்டு சாப்பாடு சாப்பிட முடியும்? நான் ஷூட்டிங் சாப்பாடு தான் சாப்பிட்றேன்.
கண்டிப்பா.
ஸோ அதுலயும் எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய இது இல்லை. ஷூட்டிங்ல சாப்பிடணும், முடிந்தால் ஒரு இலை வைத்து சாப்பிடலாம், அந்த தட்டுல இல்லாம. கட் பண்ணா நம்ம வேலை எத்தனை மணிக்கு முடியுதோ லாஸ்டா நம்ம வீட்டுக்கு நுழையும் போது நேரா போய் பச்சை தண்ணியில ஒரு குளியலை போட்டுட்டு மறுபடியும் ஐயப்பனுக்கு 108 சரணம் சொல்லணும்.
ம்.
அந்த இரவு குளியல் எதுக்குன்னா, இந்த நாள் பூரா இருந்த அந்த 12 மணி நேரத்துல நம்ம நிறைய பேரை கடந்து வந்திருப்போம்.
கண்டிப்பா.
நிறைய நெகட்டிவ் எனர்ஜிஸை பார்த்திருப்போம். சைக்கிள்ல இருக்கிற பெண்களை பார்த்திருப்போம். இப்ப என் கூட நடிக்கிறவங்க இருக்காங்க.
ம்.
என் கூட நடிக்கிறவங்க சைக்கிள்ல இருந்தா நான் நடிக்க மாட்டேன்னு சொல்ல முடியுமா?
ம்.
அப்ப இந்த சைக்கிள்ல இருந்து என்ன தூக்கிடுவாங்க.
ம்.
சோ அதனால ஆட்டோமேட்டிக்கா வந்து இந்த ஏரியாலாம் இருக்கிறதால இதெல்லாம் முடிச்சுட்டு ஐயா என்னை தூய்மைப்படுத்தி என்னை குளிக்க வச்சுட்டு நான் உங்ககிட்ட வரேன்யா அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு போய் ஐயப்பனை வணங்கிட்டு என்ன கிடைக்குதோ சாப்பிட்டுட்டு நல்ல தரையில படுத்து தூங்கணும்.
ஓகே. ம்.
இதுதான் நீங்க முதல் முறை மாலை போட்டாலும் கன்னிசாமியா, மூணாவது முறை மணிகண்டனா, கடைசியா 50வது வருடம் நீங்க செத்து போற வரைக்கும் நீங்க உங்களுக்கு இதுதான் ரூல்ஸ். இதுல எந்த வித மாற்றமும் இல்லை. இது வந்து நம்பர் 1. நம்பர் 2 வந்து இந்த செயின் போட்டிருக்கோம். இப்ப இந்த கருகமணி இப்போதான் ஃபேஷனுக்கு போட்டிருக்காங்களே எல்லாரும், இதை போட்டிருக்கோம்.
ம். ஓகே.
இது இப்போ அருந்துருச்சு. இது என்ன பண்ண முடியும்? ஒண்ணும் பண்ண முடியாது. உடனடியா ஐயப்பனை நினைச்சு அடுத்த செகண்ட் நம்ம இன்னொரு மாலையை வாங்கி உடனடியா ஐயப்பன்ட்ட தொட்டு பூஜை பண்ணிட்டு நேரா போய் ஒரு குளியலை போட்டுட்டு 108 சரணம் சொல்லி, கிட்டக்க இருந்தா கோயில் இருந்தா குருசாமி, இல்ல உலகத்தோட சிறந்த சாமி நம்ம அம்மா, அவங்க கையில கொடுத்து போடுமான்னு சொல்லி தாராளமா போட்டுக்கலாம்.
ம். ம்.
மாலை அருந்தாலோ இல்ல வந்து மாலை ஏதாவது ஒரு விதத்தில் சிக்கி கொண்டாலோ அதை ஒரு கெட்ட சகுனமாக நினைக்க வேண்டாம். இது வந்து ரொம்ப ரொம்ப இயல்பான விஷயம். அருணா கயிறு மாட்டிக்குது, செயின்ஸ் மாட்டிக்குது, உங்க செயின்ஸ் இப்ப தோடு முடியல மாட்டிக்குது, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம். ஆமா.
இது எல்லாத்த விட சுப்ரீம் பவர் ஐயப்பன். அவருக்கு தெரியும் நீங்க மாலை போட்டிருக்கும் போது ஏதாவது சேட்டை பண்ணீங்கன்னா உங்களுக்கு மலை ஏறும் போது அதை கண்டிப்பா காட்டிடுவாரு. ஏன்னா அவர் பயங்கரமான ஸ்மார்ட்டான ஒரு கடவுள், ஷார்ப்பா ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருப்பாரு.
ஓ.
ஒரு ஒரு விஷயமும் ஷார்ப்பா அவருக்கு தெரியும். இப்ப எத்தனையோ பேர் நீங்க சொன்னீங்க, எத்தனையோ பேர் கஷ்டப்படுறாங்க சோதனை அப்படின்னு கூட சொல்லிக்கலாம்.
ம். ம்.
அது அவங்க மாலை போட்டிருந்த விதத்துல கூட ஏதாவது பிரச்சனைகள் இருந்திருக்கலாம்.
ம்.
ஏன்னா அதே கூட்டத்துல நாங்க ஒரு 4 மணி நேரம் நின்னோம் சாமி, நல்லா பாத்துட்டு வந்தோம்னு சொல்ற என்னோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க.
ஆ.
அப்ப நான் இதை எடுத்தா என்ன சொல்றது? சோ அவங்க கரெக்டா மாலை போட்டவங்களா, இவங்க தப்பா மாலை போட்டவங்களா, அதெல்லாம் இல்ல.
ம்.
மனதளவுல நம்ம கரெக்டா இருந்துட்டாலே போதும். பட் ரூல்ஸ்னா இதான் ரூல்ஸ்.
நிறைய தடவை மாலை போட்டிருப்பீங்க. அதே மாதிரி உங்களோட வீட்டுல இருக்கிற குழந்தைகளும் வந்து மாலை போட்டிருக்காங்க. சோ ஃபர்ஸ்ட் டைமுக்கும் அதுக்கப்புறமா இப்ப தொடர்ந்து மாலை போடுறதுக்கும் என்னென்ன வித்தியாசங்களை நீங்க உணர்ந்தீங்க?
ஒரு 40 நாள் வீட்டுல வந்து கவிச்சி கிடையாது.
ம்.
அங்கேயே பயங்கரமா எல்லாரும் ரிலாக்ஸ் ஆயிருவாங்க.
ஓகே.
எல்லாருக்குமே அது இந்த ரிஜுனுவேட்டிங் பீரியட் மாதிரி ஆயிரும்.
ம்.
இந்த உடம்ப வந்து போய் நம்ம கேரளாலலாம் போய் இந்த கோட்டையத்தெல்லாம் போய் சரி பண்ணிட்டு வரோம்ல, அந்த மாதிரி ஒரு பீரியட் ஆயிரும். இன்ஃபேக்ட் நானும் சரி குழந்தைங்களுமே சரி அந்த டேவை வந்து ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டே இருப்போம்.
ம்.
என்னைக்காவது நாங்க நான்வெஜ் பயங்கரமா சாப்பிட்டு இன்டைஜஸ்ட் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், அப்பா நீங்க எப்பப்பா மாலை போடுவீங்க, கொஞ்ச நாளைக்கு நீங்க மாலை போட்டா நாங்க நான்வெஜ் சாப்பிடாம இருப்போம்.
<laughs> ஓகே. ம்.
ஏன்னா அதான் சொல்றேன்ல, அந்த மாலை போடுறதுங்கிறது அவ்வளவு செல்ஃப் கண்ட்ரோலா நம்மளுக்கு கொடுக்குற விஷயம்.
ம்.
அத்தனை பெரிய குடிகாரன் எப்படி குடிக்காம இருக்கான், அத்தனை பெரிய செயின் ஸ்மோக்கர் எப்படி ஸ்மோக் பண்ணாம இருப்பான். அதே மாதிரி நாங்க வந்து பயங்கரமான நான்வெஜ் ஃபேமிலி.
ம்.
லதாவும் எங்க அம்மாவும் சைவம், நானு அப்பா என்னோட 2 பொண்ணுங்களும் சுத்தமான அசைவம்.
ஓ.
சோ இந்த கேரக்டர்ஸ் வந்து டக்குன்னு ஒரு 40 நாள் இந்த ஏரியால இருந்து வெளியில வருதுங்கும் போது நான் முதல்ல என் பொண்ணுகிட்ட எல்லாம் சொன்னேன், ஏய் கஷ்டமா இருக்கும்டா.
ம்.
இல்லப்பா நீங்க தான் போன வருஷம் இருந்தீங்கல்ல, ஏன்னா நான் மாலை போட்டாலே என் வீட்டுல இருக்கவங்களும் சைவமா இருக்கணும், அப்ப நாங்களும் இருந்துதானப்பா ஆகணும் அப்படின்னாங்க.
ம். ஆ. ம்.
இல்லப்பா நீ ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொன்னோடனே அவ ஃபுல் அண்ட் ஃபுல் இருந்தா. இந்த முறையும் வந்து நான் மாலை போட்டு கடைசியா மாலையை கழட்டி அவ என்ன சொல்லிட்டா, அப்பா மாலையை கழட்டிட்டீங்க, பட் நம்ம என்ன பண்ணலாம், கார்த்திகை மாதம் ஃபுல்லாவே நம்ம வந்து ஐயப்பனுக்காக நம்ம வெஜ்ஜா இருந்துடலாம்ப்பா, ஏன்னா நம்ம மனதில் அப்படித்தானே நினைச்சோம், அப்படி இருந்துட்டு நம்ம மார்கழிக்கு அப்புறம் நம்ம சுச்சுவேஷன் கிடைக்கும் போது சாப்பிட்டுக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லி பண்ணிட்டோம்.
ம். ஓகே.
சோ என்னை விட என் பொண்ணுங்க செம்ம தெளிவு.
சோ இப்ப நிறைய பேர் வந்து இப்ப ஐயப்பனுக்கு மாலை போடுறது வந்து நேர்ந்துகிட்டு மாலை போடுறாங்க சில பேர். எனக்கு ஃபேமிலியில இல்ல திருமணம் ஆகணும், இல்ல ஃபேமிலியில யாருக்காவது உடம்பு முடியல அது குணமாகணும். சோ இந்த மாதிரியான விஷயங்களுக்கும் நிறைய பேர் மாலை போடுறாங்க. சோ அது எல்லாம் நிறைவேறதுக்கான காரணங்களும் இருக்கா? நீங்க யாராவது அப்படி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கண்டிப்பா இருக்கு, கண்டிப்பா இருக்கு. அதாவது எனக்கே வந்து ஒரு இன்டர்வியூல ஒரு 7-8 வருஷம் முன்னாடி நீயா நானா இன்டர்வியூல எல்லாம் வந்து நாங்க வீடு கிடைக்காம வாடகை வீடு வேணும் அப்படின்னு சொல்லி அந்த எபிசோட் வந்து பயங்கர பாப்புலர் எபிசோட்.
ம். ஆ.
ஏன்னா வீடு கிடைக்கல, சினிமாக்காரங்களா இருக்கோம், எங்களுக்கு வீடு கிடைக்கல அப்படின்னு சொல்லி. அப்ப நான் வந்து ஐயப்பன்ட்ட முதல் முறை போகும்போது நாங்க வந்து ஏதாவது நான் பண்ணணும், சென்னையில இவ்வளவு நாள் நான் இருக்கேன், ஏதாவது சொந்தமா ஒரு இடம் வேணும் அப்படின்னு நான் கும்பிட்டுட்டு வரும்போதே எனக்கு ஒரு ஷூட்டிங் வீடு கட்டுறதுக்கான ஒரு வாய்ப்பை வந்து அவர் ஒரு பிளான் ஒண்ணு கொடுத்தாரு.
ம். ம்.
அது எனக்கு கிளியரா தெரிஞ்சது. மலைக்கு போயிட்டு வந்தோடனே அதுக்கான பேச்சுவார்த்தையை ஆரம்பிச்சோம். அப்ப அதுக்கான பேசிக்கா 100 ரூபா கூட என்கிட்ட இல்ல. ஆனா அந்த வீடு வந்து ஒரு நல்ல ஒரு பெரிய அமௌண்ட்ல இருக்கிற ஒரு வீடு, தூரத்து கனவாவே இருந்துச்சு.
ஆ.
ஆனா அப்ப இருந்து பாத்தீங்கன்னா ஒரு 6 மாதத்திற்குள்ளார அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பா அதுக்கான விஷயங்கள் நடந்துகிட்டே இருந்துச்சு. அதுக்கான முன்பணம் வந்து எங்கேருந்தோ வந்து சேர்ந்துச்சு, லதா தரப்புல இருந்து இங்கிருந்து அங்கிருந்து வந்து சேர்ந்து இன்னைக்கு அது வந்து ராஜ்கமல் ஷூட்டிங் ஹவுஸ் அப்படின்னு ஆக்சுவலா ஐயப்பன் ஷூட்டிங் ஹவுஸ் தான் வச்சிருக்கணும்.
ம்.
பட் என்னன்னா நம்ம பிராண்டுன்னு ஒண்ணு இருக்குல்ல, மூஞ்சியோட பிராண்டு.
ஆ.
ஸோ ராஜ்கமலோட ஆக்டர் ராஜ்கமல் இருக்கார்லப்பா, அவர் வீடுப்பா அப்படின்னு சொல்ற ஒரு ஏரியா கிடைக்கணுங்கிறதுக்காக இது வந்து எனக்கு நடந்தது.
ம்.
இதே மாதிரி என் கூட வந்தவர்கள் எல்லாருக்குமே ஆளாளுக்கு அவங்க என்ன வேண்டினாங்களோ 90% சொல்ல மாட்டாங்க.
ம்.
90% வெளியில ஓப்பனா சொல்ல மாட்டாங்க. ஒரு 10% மாப்பிள்ள எனக்கு புள்ள வேணும் மாப்பிள்ள, ஒரு 10 வருஷமா புள்ள இல்லாம இருக்கேன் அப்படின்னு என்கிட்ட இப்ப லேட்டஸ்டா ஒரு பொண்ணு வந்து எனக்கு இன்ஸ்டாகிராம்ல என்ன கான்டாக்ட் பண்ணி, அண்ணா sabarimala க்கு நீங்க வேண்டிக்கங்கண்ணா, என் பாப்பாக்கு 4 வயசாச்சு, இப்போ வரைக்கும் அவளுக்கு பேச்சு வரல அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க.
ஆ. ஓகே. ஆ.
அப்ப நான் சொன்னேன், நீங்க நிம்மதியா அவளை வந்து 108 சரணத்தை கொடுத்து சும்மா படிக்க சொல்லுங்க, எப்பயாவது ஒரு வார்த்தை வரும் அப்படின்னு.
ம்.
ஒரு 15-16 நாள் கேப்ல வந்து அந்த பிள்ளைக்கு தத்தப்பத்த தத்தப்பத்தன்னு வந்ததாக அந்த அம்மா வந்து என்கிட்ட சொல்லியிருந்தாங்க.
ஓகே.
இது சொல்லும் போதே எனக்கு வந்து அப்படி இருக்கு.
ஓகே. நீங்க சொல்லும் போதே எனக்கே கூஸ் பம்ப்ஸா இருக்கு சார்.
சின்ன பிள்ளை 4 வயசாயும் பேசிக் அது மட்டும்தான் வந்திருக்கு.
ஆ.
ஆனா இந்த நான் என்ன சொன்னேன், ஒண்ணுமே கொடுக்காதம்மா, சரணம் புக்கை கையில கொடுத்துரு, படிப்பாளா படிப்பானா அப்படின்னா படிச்சுட்டு சும்மா அதை என்ன சரணம் ஐயப்பா, அச்சன் கோயில் அரசனே சரணம் ஐயப்பா, நீ பக்கத்துல இருந்து சொல்லிட்டே இரு அப்படிங்கும்போது, ஆனா இப்ப லைட்டா சவுண்ட் வர மாதிரி இருக்குண்ணா அப்படின்னு இருக்காங்க.
ம். ம். ம்.
இதுவே ஐயப்பன் கொடுத்த பெரிய கிஃப்ட் தான். நான் சொன்னேன், அடுத்த வருஷம் அவர் நல்லா பேசுவா, அடுத்த வருஷம் அவளை மாலை போடு என் கூட அமுச்சு வை அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன்.
கண்டிப்பா.
அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
Okay sir. So அதே மாதிரி நீங்க இன்ன வரைக்கும் அந்த பெரிய பாதையில வந்து நான் இன்னும் போகல அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
ஆமா,
நீங்க அதை பத்தி ஏதாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? இல்ல போகணும்னு உங்களுக்கு ஆசை இருக்கா?
கண்டிப்பா. இப்ப என் கூட இருக்கிற என்னோட தம்பி ஒருத்தர் விக்கின்னு ஒருத்தர், அவரெல்லாம் கிட்டத்தட்ட 15 வருஷமா பெரிய பாதையில டிராவல் பண்ணியிருக்காரு. அவர் சொல்லும் போதே ஆசையா இருக்கு எனக்கு ரொம்ப.
ஓகே.
அது வந்து மனிதரோட வாழ்க்கையில எடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அட்வென்ச்சர்னே வச்சுக்கலாம். பக்தியை ஒரு பக்கம் வச்சிடலாம், பக்திங்கிறது உள்ள இருக்கும், அது இன்டென்ஷன்.
ஓகே.
பட் ஒரு மிகப்பெரிய அட்வென்ச்சரா கிட்டத்தட்ட 48 கிலோமீட்டர்ஸ் வந்து நம்ம நடந்து போற, எருமேலியில ஆரம்பிச்சு பம்பை வரைக்கும் நம்ம நடந்து போறது வந்து சின்ன விஷயம் கிடையாது.
ஓகே.
அதுலயும் வந்து அழுதாமலை அப்படின்லாம் ஒரு ஏரியா அதுக்குள்ளார வருமா, அதுக்குள்ளார இந்த 48ல
அதுக்குள்ளேயே. ஓகே. ஆ.
அழுதாமலைன்னு அது வந்து ஏறி இறங்குறவங்க அழுகாம ஏறி இறங்க முடியாதுங்கிற பேராலதான் அது அழுத மலை.
ஓகே.
உங்க நல்லா இருக்கிறவங்களை உங்களை அழுவ வைக்கும், இப்படி கை வச்சுதான் ஏறணுமா.
ஸோ இது எல்லாமே கேள்விப்பட்ட போது எனக்கு செம்ம ஆசையா இருக்கு. நான் ஐயப்பன்ட்ட ஒரு ஒரு வருஷமும் வேண்டிக்கிறது என்னன்னா, அந்த மாதிரி ஒரு டீமோட என்னை கனெக்ட் பண்ணுங்க.
ம்.
ஏன்னா நான் வந்து சொந்த ஊர் திருச்சி. என் கூட இருந்த ஒரு 3-4 நண்பர்கள் போயிட்டு இருந்த கேப்ல தான் நான் சேர்ந்திருக்கேன்.
ஓகே.
அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5 வயசுல இருந்து எனக்கு ஃப்ரெண்டு. அப்ப இருந்து எங்க வீட்டுல ஒருத்தங்க மாதிரி. இப்ப எனக்கு என்னன்னா அவங்கள விட்டுட்டு வேற டீமோட போறதுக்கு மனசு வர மாட்டேங்குது.
ம்.
இந்த டீம் என்ன ஆயிடுச்சுன்னா, அதுல 2 பேருக்கு மூட்டு வலிலாம் இருக்கிறதால அவங்க சின்ன பாதைக்கு இப்ப வந்துட்டாங்க.
ஓகே.
இப்ப ஒரு ஒரு வாட்டி என்ன ஆகுதுன்னா, நான் அவங்ககிட்ட கேட்பேன், இந்த தடவை நான் பெரிய பாதையில போட்டுவேன் சாமி, வேணாம் சாமி, நீங்க இதுலயே வந்துருங்க அப்படின்னு சொல்லியே இந்த இத்தனை வருஷங்கள் என்னை கூட்டி போயிட்டாங்க. ஆனா நிச்சயமா பெரிய பாதையில என்னோட ஆயுள் முடியறதுக்குள்ளார ஒரு தடவை நான் போவேன், அதையும் வீடியோ எடுப்பேன், அதையும் என் மக்கள் எல்லாருக்கும் காட்டி அதுவும் பெரிய விஷயம் இல்லை, அதுலயும் எல்லாரும் போங்கப்பா அப்படின்னு நிச்சயமா சொல்லுவேன்.
Okay sir. Sir கண்டிப்பா அதற்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள். அது சார்பாகவும் நாங்கள் ஒரு இன்டர்வியூ எடுக்கணும்னு மிக ஆர்வமா காத்துட்டு இருக்கோம்.
கண்டிப்பா கண்டிப்பா கொடுத்துருவோம், கொடுத்துருவோம்.
ஓகே, இப்போ வந்து எல்லா கோவில்களையும் பொதுவா பாத்தீங்கன்னா இந்த சேஃப்டி பர்பஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. நம்ம ரீசெண்டா கூட திருப்பதியில வந்து அந்த புலி அடிச்சது வந்து விஷயம் இருந்தது.
ஆமா ஆமா,
இப்போ ஒவ்வொரு கோவிலையும் இந்த மாதிரி பெரிய பெரிய கோவில்கள்ல வந்து சேஃப்டி அப்படிங்கிறது எப்படி இருக்கு சார்?
நல்லாதான் இருக்குங்க. பட் அதை நம்ம ரொம்ப கருத்துல எடுத்துக்க முடியாதுங்க. ஏன்னா கோயில் இருக்கிற இடம் காடு. நீங்க வந்து ஒரு கபாலீஸ்வரர் கோயில்ல சேஃப்டி இல்லாமலோ பார்த்தசாரதி கோயில்ல சேஃப்டி இல்லாமலோ அவங்க பண்ணல. சபரிமலைங்கிறது முழுக்க முழுக்க அடர்ந்த ஒரு காடு. என்னதான் நம்ம நவநாகரிகத்தையும் வண்டிங்களையும் ட்ரெயினையும் கொண்டு போய் பம்பை வரைக்கும் விட்டு நிலக்கல் வரைக்கும் போய் இறங்கி இதெல்லாம் பண்ணாலும் அந்த அந்த இடம் வந்து புலிகள் இருக்கிற காடு தான்.
ம்.
நம்மளுக்கு வரலாறுல என்ன இருக்கு? ஐயப்பன் வந்து விட்டாரு, புலி அம்பை விட்டாரு, புலிப்பாலை கொண்டு வந்தாரு, இதானே இருக்கு.
ஆமா.
அவங்க இடத்துக்கு தான் நம்ம போறோமே தவிர நம்ம இருக்கிற இடத்துக்கு அவங்க வரலை.
ம்.
சோ அங்க அது இருக்கதான் செய்யும். அங்க சேஃப்டி பர்பஸ்ங்கிறத வந்து எவ்வளவு ஒரு கவர்மெண்ட் கொடுக்கும்? ஒரு ஒரு மனிதனுக்கும் கூட ஒருத்தரை வந்து ஸ்டன் போட்டு அனுப்ப முடியுமா?
கண்டிப்பா.
சோ இதுல கவர்மெண்ட்டை குறை சொல்றதும் தப்பு. ஐயோ புலி அடிச்சு போச்சே, ஐயப்பா இப்படி பண்ணிட்டியே, பெருமாளே சிறுத்தை அடிச்சிருச்சே, பெருமாளே இப்படி பண்ணிட்டியேன்னு சாமியை குறை சொல்றதும் தப்பு.
ம்.
இது முழுக்க முழுக்க புலி அடிச்சுதான் நம்ம போகணும்னு இருந்துச்சுன்னு வைங்க, அது வந்து இங்கே இப்ப உட்காந்துட்டு இருக்கோம், இப்பவே நம்ம ஒரு காட்டுலதான் இருக்கோம் ஆல்மோஸ்ட், இங்கேயே கூட புலி வந்து அடிக்கலாம்.
ம். கண்டிப்பா.
சோ இது வந்து நம்மளோட கர்மா தானே தவிர இதுல சேஃப்டியா மேக்சிமம் நான் வந்து திருப்பதிக்கும் நிறைய போயிருக்கேன், சபரிமலைக்கும் நிறைய போயிருக்கேன்.
ம்.
They have giving wonderful security.
ம்.
இதுக்கு மேல செக்யூரிட்டி நீங்க பாத்தீங்கன்னா ஸ்டன் கன்னோட நிப்பாருங்க எல்லா இடத்துலயும். அந்த கன்னை உங்களால 5 நிமிஷம் தொட்டு கூட பார்க்க முடியாது. அந்த கன்னை தூக்கிட்டு அந்த நைட்டு 4 மணி 5 மணிக்கு நிலக்கல்ல நிப்பாங்க, பம்பையில நிப்பாங்க. கார் ஒரு செகண்ட் நிக்க முடியாது. உங்க கார் நிக்கும் போதே 4 போலீஸ்கார் நாங்க கேட்கிற ஒரே வார்த்தை பொய்க்கோ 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 பொய்க்கோ, இது மட்டும்தான் கேட்கும்.
ஓகே. ஓகே.
ஐயப்பா சாமி சரணத்தை விட அதிகமா திருப்பதி போனா ஜர்கட்டி ஜர்கட்டி ஜர்கட்டின்னு அங்க கேட்கும். இங்க வந்தா பொய்க்கோ பொய்க்கோ பொய்க்கோங்கிறது கேட்கும்.
ஓகே.
நீங்க 3 மணி 2 மணிக்கு போங்க, அவ்வளவு ஆக்டிவா ஒரு ஒருத்தரும் மம்முட்டி மாதிரி நிப்பாங்க. சோ இதுக்கு மேல அவங்க என்னங்க செக்யூரிட்டி கொடுப்பாங்க?
ம்.
சோ அது நம்ம கையில கிடையாது. சின்ன பாதையில போறவங்களுக்கு பெரிய பிரச்சனை இல்லை. பெரிய பாதைங்கிறது 48 கிலோமீட்டரும் அடர்ந்த காடு.
ஓ.
அந்த காட்டுக்குள்ள நீங்க போகும்போது அந்த காலத்துல அதுக்குதான் கத்திக்கிட்டே போயிருக்காங்க.
ம்.
அந்த கோஷம் சொல்றாங்கல்ல, அது வந்து புலிகள்ட்ட இருந்தும் புலிகள் நம்மள அண்டாம இருக்க அப்படிங்கிறது தான். அதுலயும் மீறி விஷயங்கள் நடக்குன்னா அது நம்ம கையில இல்லைங்க. அவ்வளவு.
ஐயப்பன் வந்து நான் இவ்ளோ பெர்ஃபெக்ட்டா நான் வந்து நான் கேட்டதை ஏன் கொடுக்க மாட்டாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குள்ளயும் இருக்கு. இதற்கான காரணம் என்ன? நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
அது உன்னை வந்து அடையறதுக்கு இன்னும் சரியான நேரம் வரலைங்கிறது தான் என்னோட காரணங்க. வேற ஒண்ணும் இல்லை. ஒரே லைன்ல சொன்னா இவ்வளவுதான்.
ம்.
இப்போ வந்து எனக்கு சென்னையில ஒரு வீடு வேணுங்கிறது கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு கனவு. ஆனா அது கரெக்டா 2020 தான் நடக்கணும் அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா அந்த வீடு தான் எனக்கு பெஸ்டா வந்து இன்னைக்கு வந்து ராஜ்கமல்ங்கிற ஆக்டரை விட ராஜ்கமல் ஷூட்டிங் ஹவுஸோட ஓனர்ப்பா அப்படிங்கிற ஒரு பேர் எனக்கு இந்த அமைப்புல இப்படி வளசரவாக்கத்துல இப்படி நச்சுன்னு ஒரு வீடு கிடைக்கணும்னு இருந்திருக்கு.
ம்.
இதே 2015 நான் ஐயப்பனை போய் செம்மையா கும்பிட்டு அவர் எங்கேயோ கூடுவாஞ்சேரி தாண்டி ஒரு வீடு கொடுத்திருந்தாருன்னு வைங்க, நீங்களாம் ஷூட்டிங்க்கு வருவீங்களா?
ம். கண்டிப்பா.
சரி, இது எல்லாமே ஒரு அமைப்பு. இந்த அமைப்பு இந்த நேரத்துல இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாத்த விட பெட்டரா ஐயப்பனுக்கு தெரியும்.
ம்.
சோ பிரார்த்தனைகளை போட்டுக்கிட்டே இருக்கிறது நம்மளோட கடமை. அதை எப்ப கொடுக்கணும், பர்ஃபெக்டா கொடுக்கணும் தன்னோட பக்தனுக்குங்கிறது அவங்களுக்கு தெரியும். சோ நான் இவ்வளவுதாங்க. நான் வந்து என்னன்னா ரொம்ப பெரிய ஆசை, ரொம்ப பெரிய ஒரு லட்சியம் அப்படிலாம் கிடையாது. நமக்கு மேல ஒரு சக்தி இருக்கு.
ம்.
அந்த சக்தியை முழுமையா நம்பிட்டு எதுவும் பொய் சொல்லாம, யார் குடும்பத்தையும் கெடுக்காம, யாருக்கும் தீங்கு நினைக்காம நீங்க வாழ்ந்தீங்கன்னாலே உங்க லைஃப் வேற லெவல்ல இருக்குங்க. நான்லாம் அப்படிதான் இருக்கேன்.
ம்.
நிறைய விஷயங்கள் கேட்டே தான் இருக்கேன். எனக்கும் 50 கோடி வேணும், 100 கோடி வேணும். அதை எடுத்து நான் நிறைய முதியோர் ஆசிரமம் கட்டணும், நிறைய ஹேண்டிகேப்ஸ்க்கு நான் ஹெல்ப் பண்ணணும்னு என் மனசுல ஆசை இருக்கு.
ம்.
அதை நான் கேட்டுட்டே தான் இருக்கேன் கிட்டத்தட்ட 10 வருஷமா. பட் இப்போ வரைக்கும் எனக்கு கொடுக்கல. மேபி ஒரு 5-6 வருஷம் கழிச்சு எனக்கு கொடுக்கலாம். அப்ப நீங்க வந்து என்னை பேட்டி எடுக்கலாம், அவ்வளவுதான்.
கண்டிப்பா சார். சோ கூடிய விரைவில் உங்களுடைய கனவுகள் எல்லாமே சக்சஸ் ஆகுறதுக்கு எங்களுடைய சார்பாக வாழ்த்துக்கள். சோ உங்களோட பொன்னான நேரத்தை எங்களுக்காக ஒதுக்கி நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நீங்களும் வந்து இவ்வளவு அழகா நீங்க வரீங்கன்னு சொன்ன அப்புறம் தான் உங்க சேனலோட டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்தேன். ரொம்ப அழகா, ரொம்ப நுணுக்கமா அது வந்து எல்லா சாமிகளை பத்தியும், அதுதான் அதுல ரொம்ப ஸ்பெசிபிக். ஏன்னா சாமினாலே ஃபேஷனுக்கு ஒரு 3 சாமியை பிடிச்சிட்டு டிராவல் பண்ணாம அது பில்லி சூனியம்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லா இன்டீரியர் விஷயங்களையும் மக்களோட சந்தேகங்களை தீர்த்து ஆன்மீகத்தை உலகத்துக்கு பரப்பிட்டு இருக்க ஆதன் டிவிக்கும் அதோட ஒட்டுமொத்த அந்த கிரியேட்டிவ் டீமுக்கும் டெக்னிக்கல் டீமுக்கும் ஒரு ஹிந்துவா ஒரு சாதாரண மனிதனா என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்ங்க. இன்னும் தொடர்ந்து உங்களோட சேவையை செய்யுங்க. சுவாமியே சரணம் ஐயப்பா.
Thank you sir. Thank you so much.
Thank you.